இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட, சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பரான புதினா தக்காளி சட்னி செய்யலாமா? முதல்ல ஒரு பேன்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடலை பருப்பு, சிவப்பு மிளகாய் சேர்த்து பொன்னிறமா வறுத்துக்கலாம். அடுத்து துருவிய தேங்காய் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு தட்டுல மாத்தி ஆற விடுங்க. அதே பான்ல மறுபடி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நறுக்குன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, புளி போட்டு வதக்குங்க. அதோட நறுக்குன தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ கல்லுப்பு சேர்த்து கலக்குங்க. கடைசியில புதினா போட்டு வதக்கி ஆற விடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் வறுத்த கடலை பருப்பு, சிவப்பு மிளகாய், தேங்காய் சேர்த்து ட்ரையாக அரைச்சிக்கோங்க. அடுத்து வெங்காயம், தக்காளி, புதினா கலவையை சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அடுத்தது தாளிக்க ஒரு தாளிப்பு கரண்டில் எண்ணெயை ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம், சிவப்பு மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், கறிவேப்பிலை சேர்த்து தாளித்து இதை சட்னியில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. அவ்வளோதான், தக்காளி புதினா சட்னி ரெடி. சூடான இட்லி தோசை கூட வச்சு நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.